பகைவர்கள் அழிய தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்கு உழலா நிற்பர் பாரெங்குமே. இந்த பாடலின் பொருள்: அபிராமிவல்லி தாயாரே, உன்னை வாயார பாடி அபிராமிவல்லி தாயாரை மனதால் தொழுது மின்னலைப் போல சுடர் விட்டு திகழும் அபிராமிவல்லி தாயாரின் திருமேனியின் தோற்றத்தை ஒரு கண பொழுதேனும் உள்ளத்தில் நிறுத்தி தியானம் செய்யாதவர்கள் வாழ்வில் 5 குணங்கள் இன்றி தவிப்பார்கள். 5 குணங்கள்: ஈகை குணம், குடிப்பிறப்பு, கோத்திரம், கல்வி, நற்குணம். இந்த 5 குணங்களும் அவர்களை விட்டு போய்விடும். இந்த 5 குணங்களும் இல்லாமல் பிச்சை பாத்திரத்தை கையிலேந்தி வீடு வீடாக சென்று நின்று பிச்சை எடுத்து திரிவர். பகைவர்கள் அழிய தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்கு உழலா நிற்பர் பாரெங்குமே.